ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடிக்கு செடி கொடிகள் பார்த்துட்ருக்கோம். மாடிக்கு இன்றைக்கி ஒரு சூப்பர் ஸ்ப்ரே ஒன்று நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஸ்ப்ரே பண்ணுறத நீங்கள் பார்த்துட்ருக்கலாம். அது என்ன ஸ்ப்ரே அப்படிங்கிறது, இதில் கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லாமே இருக்குது. பாஸ்பரஸ் இருக்குது, தாதுக்கள் இருக்குது. அப்படி இது என்ன ஸ்ப்ரே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம வீட்டில் உள்ளது தாங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தாங்க. இது இல்லாமல் வீட்டில் எந்த சமையல் வேலையும் நடக்காதுங்க. அப்படி என்ன பொருள் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். இது பல வகையில் நமக்கு பயன்படுகிறதுங்க. ஆமாங்க, இது என்ன அப்படின்னா வெங்காயத்தோல் தாங்க. வெங்காயத்தோல் பூண்டு தோலுங்க. இந்த வெங்காயத்தோல் பூண்டு தோலை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சேர்த்து வச்சு இதை ஒரு வாளியில் போட்டு ஊற வச்சுருக்கோம். இப்போ இந்த ஊற வச்ச அதை ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு நாள் வச்சுருந்துருக்கோம். வச்சு இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்போ ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஸ்ப்ரேயரில் எல்லா விதமான சத்துக்கள் இருக்குது. இது ஒரு பூச்சிக்கொல்லியாக பயன்படுகிறது. இது ஒரு சிறந்த அருமருந்தாகவும் பயன்படுகிறது, உரமாகவும் பயன்படுகிறது. இது வந்து எறும்பு விரட்டியாக பயன்படுகிறது. செடியில் வருகின்ற அந்த வெள்ளை பூச்சி தொல்லையை இல்லை என்று ஆக்குகிறது. அப்படிப்பட்ட சத்தானது இது. இதில் வந்து நம்ம இயற்கையிலே தயாரிக்கலாம். இதில் வந்து நமக்கு செலவு கிடையாது. இது வந்து வீட்டில் உள்ள தூக்கி போடுகின்ற பொருட்கள் இருந்து நம்ம தயாரிக்கிறோம். அப்படிப்பட்ட தயாரிக்கின்ற ஒரு பொருள் இருந்து தான் இந்த உரம் தயாரிக்கிறோம், ஒரு பூச்சிக்கொல்லி தயாரிக்கிறோம். இதை எப்படி எப்படி தயாரிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ஹலோ சார், இங்கே பாருங்கள், நாங்கள் என்ன எடுத்திருக்கோம்னு வெங்காயத்தோல் எடுத்திருக்கோம். வெங்காயத்தோல் பூண்டு தோலை எடுத்திருக்கோம். இது என்ன செய்யணும்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்குங்க. இதை சின்ன சின்னதாக நறுக்குங்க. அப்போ தான் அது ஈஸியில் நமக்கு வந்து ஃபெர்மெண்டேஷன் ஆகும். பெருசு பெருசாக இருந்தால் ஃபெர்மெண்டேஷன் ஆகாது. அதனால் இது ஃபுல்லாக ஈஸியாக நான் சின்ன சின்னதாக இதை நறுக்குங்க. நறுக்கி முடித்த பின்னாடி இதை என்ன செய்யணும்னா இந்த வாளியில் போட்டு ஒரு நாள் நம்ம ஊற வைக்கணும். இதில் சல்ஃபர் இருக்கிறதுனால, கந்தக வாடை இருக்கிறதுனால எறும்புகள் வராது, அஸ்வினி வராது. இதில் அதிகளவு சத்துக்கள் இருக்கிறதுனால செடிகள் வந்து கொத்து கொத்தாக பூக்கும். இப்போ இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த வாளியில் போடுறோம். போட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இப்போ இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா, இதில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு சிறந்த பூச்சிக்கொல்லியாகவும் பயிர் ஊக்கியாகவும் பயன்படுதுங்க. பூக்கள் வருவதற்கு ஹார்மோன்களை இது தூண்டுதுங்க. அதனால் பூக்கள் அதிகம் வந்து கை நிறைய மகசூல் நமக்கு கிடைக்குங்க. அடுத்து மாவு பூச்சியை இது 10 நிமிடத்தில் கட்டுப்படுத்துதுங்க. வேறு எந்த பூச்சிக்கொல்லியும் இது மாதிரி செய்கிறது இல்லைங்க. இது இதனுடைய சிறப்பான ஒரு பலனாகும். இது வந்து நம்ம வீட்டிலேயே தயாரிக்கலாம். இது என்ன, நம்ம இந்த வெங்காயத்தோலை வந்து சேமித்து வைக்கணும். சேமித்து வச்சு செஞ்சிங்கன்னா நமக்கு இது ஒரு சிறந்த உரமாகவும் பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படுது. இந்த கரைசல் ஸ்டோர் பண்ணல தேவையில்லை, நமக்கு கிடைக்கிறது தானே. அதனால் அப்பப்போ நம்ம தயாரித்து பயன்படுத்தலாம். இது காலை அல்லது மாலை வேளையில் தான் தெளிக்கணுங்க. அப்போ தான் அது சிறந்தது. இதை 1க்கு 10ங்கிற விதத்தில் கலந்து தெளிக்கணும். இந்த பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்தும். அதிக பூக்களை நமக்கு கொத்து கொத்தாக பூக்க செய்யும். இந்த சிறப்பு பண்பு இதுக்கு இருக்குது. அடுத்து வந்து இதில் வந்து இது சிறந்த ஒரு பூச்சி விரட்டியாகவும் செயல்படுகிறது. பெஸ்ட் இன்செக்டிசைட் ரெப்பலண்ட்டாக நமக்கு பயன்படுகிறது. இது சாறு உறிஞ்சி பூச்சிகளான அஸ்வினி, மாவு பூச்சி போன்ற பூச்சிகளை ஓடோட விரட்டுகிறதுங்க. தண்டு துளைப்பான், காய் துளைப்பான் தாக்குதலை கட்டுப்படுத்துது. இயற்கையாகவே பூஞ்சி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா திறன் இதுக்கு இருக்கிறனால நமக்கு இது சிறந்த பூச்சிக்கொல்லியாகவும் உரமாகவும் பயன்படுது. இதை என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு நாள் ஊற வச்சா போதுங்க, அந்த சத்துக்களை இறங்கிடும். இந்த நல்லா கலக்கி விடுங்க. ஒரு நாள் ஊற வைங்க. இப்போ இதில் வந்து 2-3 நாள் பயன்படுத்துறதா இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம்னா, நாட்டு வெல்லத்தை பயன்படுத்துவாங்க. அப்படி இல்லைன்னா புளிச்ச மோரை கூட பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் வந்து இதில் அடிஷ்னலாக பயன்படுத்துறது தான். ஆனால் இதுவே சிறந்த பூச்சிக்கொல்லியாகவும் நமக்கு சிறந்த உரமாகவும் இருக்கிறனால நம்ம இது மட்டுமே பயன்படுத்தினாலே போதும். இது ஒரு நாள் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு நாள் ஆயிடுச்சு. இப்போ அதை திறந்து பார்க்குறோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி நொதிச்சிருக்குன்னு பாருங்கள், எப்படி கலர் மாறி இருக்குன்னு பாருங்கள், புளிச்ச வாடை எப்படி இருக்குன்னு பாருங்கள், கந்தக வாடை சூப்பராக இருக்குது. இப்போ இதை ஒரு கப்பு எடுத்து இதில் ஊற்றுறோம். ஏன்னா செடிக்கு ஊற்றுறதுனால இது பிரச்சனை இல்லை. இதே ஃபில்டரில் ஊற்றுனோம்னா இதை எடுத்து நம்ம ஃபில்டர் பண்ணணும். இந்த ஃபில்டர் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணதை முதல் பதிவில் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து செடிக்கு எப்படி ஊற்ற போகிறோம் பார்க்குறோம். இதை வந்து ஊற்றும் போது ஒன்று அதிகாலையில் ஊற்றணும், இல்லைன்னா சாயங்காலம் ஊற்றணும். ஊற்றுறதுக்கு முன்னாடி செடிக்கு தண்ணி ஊற்றிருக்கணும். நல்லா பாருங்கள், செடியில் ஈரமாக்கியிருக்கோம் பாருங்கள், எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா இதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போதும். இங்கே பாருங்கள், இந்த கத்திரிக்காய் செடிக்கு கொஞ்சம், எலுமிச்சை செடிக்கு கொஞ்சம், இந்த மல்லிகைப்பூ செடிக்கு கொஞ்சம் ஊற்றுங்க, இந்த புதினாவுக்கு கொஞ்சம் ஊற்றுங்க. இந்த மாங்கன்று இதுக்கெலாம் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போதும். இது ரொம்ப சத்து உடையது. இது வந்து மண்ணில் வாழும் உயிருக்கு நன்மை தரக்கூடியது. அதே சமயத்தில் நத்தை அந்த மற்ற பூச்சிகளை அழிக்கக்கூடிய தன்மை உடையது. அத்தகைய சிறப்புடைய இதை நம்ம செடிக்கு ஊற்றுங்க. இதே மாதிரி நீங்கள் அந்த வெங்காயத்தோலை வச்சு ஒரு நாள் ஊற வச்சு இதே மாதிரி செடிக்கு ஊற்றுங்க. இது ஊற்றும் போது 1க்கு 10ங்கிற விதத்தில் ஊற்றணும், மறக்காமல் அதை பார்த்துக்குங்க. அப்படி இல்லாமல் மொத்தம் ஊற்றினா செடி போயிடும். அதனால் பார்த்துங்க. ஸ்ப்ரேயிரும் அதே மாதிரி வடிகட்டி தான் ஸ்ப்ரே பண்ணணும். மொதல் நம்ம பதிவில் பார்த்துருப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வெங்காயத்தோல் கரைசல் பற்றிய பதிவு 0% செலவே இல்லாத கரைசல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்கள் Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.